ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கோழிக்கறி ஈரல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சூடாகிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 2 ஸ்பூனு. நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இன்னும் 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு. நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகே, இது கொஞ்சம் நேரம் ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மசாலா வாசம்லாம் அப்படியே கொஞ்சம் இதாகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலாலாம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ ஈரல் போட்டுட்டேன். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்டிஷனில் நம்ம லேசாக அப்படியே லெமன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இது ஃப்ளேவருக்காக தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, சூப்பராக இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ண. உண்மையான கோழி ஈரல் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சூப்பராக சுவையாக செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.